Hi Riya Draping Studio. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா saree pre pleating தாங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு saree, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி saree pre pleating பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொன்னால் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் கிளிப்பு வந்து நமக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு சேஃப்டி பின்ஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்டீம் அயன் பாக்ஸ். இப்போ நான் எங்கிட்ட இருக்கிற இந்த டேபிள் ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு டேபிள் ஒன்று அங்கே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது மட்டும் இருந்தால் போதும். ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்காக ஒரு saree pre pleating எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான மெட்டீரியல்ஸ் இது மட்டும் இருந்தாவே போதும், நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் saree ப்ரீப்ளீட்டிங்கோட ஒரு 5 பிசினஸ் டிப்ஸ் மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. ஸோ நம்ம சேனலை வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 80% saree ப்ரீப்ளீட்டிங்கை பற்றி, சாரியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் வந்து எக்ஸ்ட்ரா இந்த ஒரு அடிஷ்னலாக ஒரு 5 டிப்ஸ் சொல்கிறது மூலியமாக நீங்கள் வந்து உங்களோட கிளைண்ட் நெக்ஸ்ட் உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து க்ரோ பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த saree pre pleating வந்து ரொம்பவே பெஸ்ட் சாய்ஸ் தாங்க. ஏன்னா இந்த saree pre ப்ளீட்டிங்க்கு தான் நீங்கள் வந்து அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவை இருக்காது. மிக குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேயே இந்த பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ இதுக்காக நம்ம வெளியில் அலைய தேவையில்லை, நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம், குழந்தைகளை பார்த்துக்கலாம். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா இந்த சாய்ஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக saree pre pleating best சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேங்க. உங்கள் பிஸ்னஸை க்ரோ பண்ணிக்கிறதுக்கான இன்னொரு டிப் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ saree pre pleating கூட saree டிராப்பிங்கும் நீங்கள் வந்து பண்ணணுங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறப்போ நீங்கள் வந்து ஒரு saree pre ப்ளீட்டிங்க்கு பண்ணுற சார்ஜஸ் ப்ளஸ் ஒரு saree டிராப்பிங்க்கு, அதாவது saree dropping அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வந்து saree இன்னொருத்தங்களுக்கு கட்டி விடுறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ரீப்ளீட் பண்ணுறவங்களே வந்து கட்டி விடுறது வந்து ஸோ நம்மளோட கிளைண்ட் வந்து ரொம்பவே விருப்பப்படுவாங்க. ஏன்னா அவங்க சாரியை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக அயன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க கட்டி விடுறத விட இன்னுமே பர்ஃபெக்டாக இருக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் saree pre pleating கூட saree டிராப்பிங்கும் சர்வீஸ் பண்ணிங்கன்னா அடிஷ்னல் அமௌண்ட் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். தேர்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் saree pre pleating பண்ணிகிட்ருக்கிறவங்களா இருந்ததுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு வரும். சம்டைம்ஸ் வந்து இந்த சீசன் டைம், இந்த கல்யாண சீசன் டைம்ல சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஆர்டர்ஸ் வரும். ஆனால் சம்டைம்ஸ் ஆர்டரு ஒரு சாரியோட வராது. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு saree கூட வராது. எப்போவாவது அந்த மாதத்தில் ஒரு saree, 2 saree, ஏதாவது அக்கேஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ் ஏதாவது மட்டும் இருந்ததுன்னா மட்டும் உங்களுக்கு வந்து saree வரும். ஸோ அப்படி இருக்கிற டைமு நம்ம அந்த saree வந்து வரும், saree ப்ரீப்ளீட்டிங்காக வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இல்லாமல் உங்களோட sarees ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் வருங்க. ஏன்னா saree pre pleating பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு டெலிவரி ஒரு கிளைண்ட் வந்து எப்படி இம்ப்ரெஸ் ஆவாங்கன்னா நம்மளோட பர்ஃபெக்ஷன், எவ்வளோ நீட்டாக வந்து அவங்க டெலிவரி கொடுக்குறாங்க, எவ்வளோ அழகாக அயன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு saree வந்து நம்மளுக்கு வரும், கிளைண்ட்டு கொடுத்து நம்ம அதை அயன் பண்ணணும் அப்படி இல்லாமல் இந்த free டைம் கிடைக்கிறப்ப உங்களோட சாரீவை வந்து நீங்கள் அயன் பண்ணி உங்களோட பர்ஃபெக்ஷன் ஸ்கில்லை வந்து நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து saree ப்ரீப்ளீட்டிங்காக இருக்கட்டும், இல்லை saree டிராப்பிங்காக இருக்கட்டும், இல்லை எனி அதர் ஹோம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வாங்குவாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் நம்ம சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இருக்காங்க, இவங்க இருக்கிறாங்க, அந்த மென்டாலிட்டியோட நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களோட சாய்ஸ் வந்து நீங்களாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ நீங்கள் அவங்கள நினச்சிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட சாய்ஸாக இல்லாமல் போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்பவே கவலைப்பட வேண்டியதாக இருக்கும். ஐயோ நம்ம இந்த பிஸ்னஸை வந்து தப்பாக தொடங்கிட்டோமோன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இல்லாமல் உங்களுக்கான கஸ்டமர் யார் அப்படிங்கிறத தெளிவாக வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் saree ப்ரீப்ளீட் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, இல்லை saree wearing draping பண்ணுறவங்களா இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் இல்லை பியூட்டிஷியன் யாராக இருந்தாலும், நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்கிறது நீங்கள் உங்களுக்கே பண்ணிக்கிட்டால் தான் உண்டுங்க. ஸோ நீங்கள் யாருக்கிட்டேயே போய் உங்களுக்கான மார்க்கெட்டிங் யார்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, உலகமே நம்ம கையில் அப்படின்னு. ஸோ உங்களோட மொபைல் தான் உங்களுக்கான மார்க்கெட்டிங் பிளேஸ். ஸோ நீங்கள் அதில் இருக்கிற சோஷியல் மீடியாவை நீங்கள் உங்கள் பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுங்கள். ஸோ நானும் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நானும் ஆரம்பத்தில் வந்து எப்படி ஒரு பிஸ்னஸை வந்து க்ரோ பண்ணிக்கலான்னு ரொம்பவே கன்ஃபியூஷனில் குழந்தையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் இருக்கையில் ஸோ இந்த பிஸ்னஸ் நான் வந்து பண்ணலான்னு ஒரு முடிவெடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதிலே வந்து ஃபோக்கஸ்டாக இப்போ பண்ணிகிட்ருக்கிறதுனால இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிட்டுருக்கு, மானிட்டைசேஷனும் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறையா என்கொயரிஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நிறையா ஆர்டர்ஸும் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நிறையா இந்த மாதிரி ஒரு விஷயத்து மூலிமா நிறையா வந்து எனக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் உங்களோட பிஸ்னஸ் க்ரோ பண்ணிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ சாதாரணமாக உங்களுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டுட்டு நீங்கள் அதுக்குள்ளேயே இல்லாமல் உங்களோட பிஸ்னஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ அதுக்கெல்லாம் மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பண்ணுற ஒர்க்கை வந்து விடக்கூடாது. ஸோ இப்போ பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு அதை திருப்பி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கஷ்டமாக வந்து உட்காந்துடக்கூடாது, ஐயோ பண்ணணுமா அப்படின்னு. ஏன்னா saree pre pleating பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிறதுக்கு. பட் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு விஷயமே வந்து பேசிக்காக டஃப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பழக பழக அட இதுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் வச்சுட்டு ஸோ உங்களோட பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து க்ரோ பண்ணுங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுவீங்க. ஆனால் போக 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 ஒரு 1 இயர் கழித்து நீங்கள் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வளர்றதுக்குள்ளேயே நீங்கள் ஒரு நல்ல ரீச்சில் இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த 5 டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 5 டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னுமே நீங்கள் saree pre pleating பற்றி, saree draping பற்றி இன்னுமே நிறைய நீங்கள் வந்து கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Riya Draping Studio நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு online classes and offline classes ரெண்டுமே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனாக இருந்தால் கூட ஆஃப்லைனில் எப்படி வந்து உங்களால் கற்றுக்க முடியுமோ ஸோ அதை விட ரொம்பவே அழகாக வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்படிங்கிறப்போ ரொம்பவே வந்து எஃபர்ட் போட்டு நான் சொல்லித் தருவேங்க. ஸோ உங்களோட டவுட்ஸ் எதாக இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். Thank you.